Hi friends, welcome to ARK Vasanthi creators Ananthalakshmi பேசுகிறேன்.
ராசிக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன் வந்து அந்த புதன் வந்து நீச்ச பங்காரு.
அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் இந்த வருஷம் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்ப சந்தோஷமாக இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். விஷயம் வச்சுருக்கோம் பாருங்கோ.
சிம்மராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பதவி, அந்தஸ்து எல்லாத்தையும் தரக்கூடிய ஆண்டாக சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு இருக்கும். ஒன்னே ஒன்றுதான், சூழ்ச்சி வலையில பின்னி அதுல வந்து சிக்கிக்க கூடாது. அந்த வகையில மட்டும் கவனமா இருக்கணும். சில முக்கியமான முடிவுகள், தைரியமான முடிவுகள் எடுக்கிறது இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்குற விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆரோக்கியம் கொஞ்சம் பார்த்துக்கணும். நேரத்துல தூங்குறது ரொம்ப முக்கியம். இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துட்டா இந்த தமிழ் புத்தாண்டு சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக சிம்மாசனத்தை உட்கார வைக்கும்.
அறிவு இருந்தால் தான் எதையும் சாதிக்க முடியுன்ற ஒரே கொள்கை கொண்டவங்க சிம்மராசிக்காரங்க. அவங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னா ராசியாதிபதியே உச்சம் பெற்றிருக்கார் 9ஆம் இடத்துல.
முப்பருப்பு வடை பார்க்கலாம் இன்னைக்கு.
சமுதாயத்துல எவ்வளவு பெயர்கள் அவங்களுக்கு சமுதாயத்துல மெட்ராஸ் பிரசிடென்சி ராஜதானி எப்படி முதல் பெண் பட்டதாரி எப்படி வந்தா தெரியுமா? இவங்க எல்லாம் பேராசிரியர்களும் முன்னாடி உட்காந்துருக்காங்க பெண்கள். அன்னைக்கு எப்படி இருந்தாங்க தெரியுமா? ஏழ்மை ரமணி சுப்புலட்சுமி என்ற பெண்.
துவரம் பருப்பு அரை டம்ளர்,
வேலை என்னன்னா வீட்டுல எல்லா வேலையும் அவன் பார்க்கணும், சும்மா உட்காந்து முடியாது. ஒருவேளை அவனுக்கு ஓய்வு வச்சுன்னா அவ தனியா பிரி அப்படின்வாங்க.
கடலைப்பருப்பு அரை டம்ளர்,
ஏன்னா அவள் வேற சிந்தனை வந்துடக்கூடாது. அப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தி அந்த காலத்தில் அந்த வீட்டை மீறி சமுதாயத்தை மீறி அவள் பட்டப்படிப்பு படித்தாலே அந்த படிப்பை
உளுத்தம்பருப்பு அப்படியே நிறைய கோபுரமாக போட்டால் போதும்.
ஞாபகம் வச்சுக்கோங்க.
நிறையா போட்டால் வந்து உளுத்தம்பருப்பு வடை ஆகிடும். இது முப்பருப்பு வடை. இது 1 மணி நேரம் ஊறட்டும். அரைச்சிட்டு வடையை தட்டி காட்டுறேன். பாயசம், பலாப்பழ பாயசம் பண்ணி காட்டுறேன், சமையல் பண்ணி காட்டுறேன்.
போல அடங்கி போய்
இன்றைக்கி மாம்பழ பச்சடி பண்ணணும், வேப்பம்பூ பச்சடி பண்ணணும். அதனால் வந்து இப்போ மாம்பழத்தை வந்து நான் வேக வச்சுட்டு இருக்கேன்.
பொழுது
ஒரு 3 பழத்தை எடுத்து அதுக்கு கொஞ்சோண்டு பாருங்கள், இவ்வளோதான் புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன்.
குரலை, பெண்ணினுடைய அழகை, பெண்ணினுடைய
ஒரு 1/4 டம்ளர்.
இருக்கக்கூடிய இந்த காலத்து படைப்புகளும் இந்த காலத்து
ஆனால் மாம்பழமே கொஞ்சம் புளிப்பும் இனிப்புமாக தான் இருக்கும்.
இந்த காலத்து
அதனால் கம்மியாக விட்டால் போதும் நமக்கு புளி தண்ணி.
வரமாக இருக்கிறார்கள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப வித்தியாசமான ஒரு பேச்சை இன்றைக்கு அவர் நிகழ்த்தினார்கள்.
ஒரே ஒரு சிட்டி உப்பு போட்டுக்கிறேன்.
நான் ஒரு சின்ன ஒரு கதையோட தீர்ப்ப சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒரு அரசன் இன்னொரு அரசரோடு போர் பண்ணி அந்த அரசன் தோத்து போயிட்டார்.
ஒரே ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கிறேன். அப்போ வந்து நல்லா தூக்கலாக காட்டும் ஸ்வீட் மாம்பழ பச்சடி நல்லா இருக்கும்.
ஆனா ஜெயிச்ச அரசன் என்ன சொன்னா, நான் உன்னை கொல்ல விரும்பல, உனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தரேன், எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையை நீ நீக்குனா நான் உன்னை மன்னிச்சு விடுதலை பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னான்.
ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும்.
சரி சொல்லு அப்படின்னு. நான் வந்து ஒரு பெண்ணை விரும்புறேன். அந்த இன்னைக்கு பல பெண்கள் வேலு நாச்சியாராக வாழ வேண்டிய கட்டாயம் இருக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
வெல்லம் போட்டலாம் அதுக்கு.
இப்ப தன்னுடைய தீர்ப்பை கண்ட்ரோல் பண்றதா இருந்தா வேறு ஒரு கோணத்துல சொல்றேன்.
மாம்பழ பச்சடிக்கு
என்ன வெறும் கோணம்? அன்றைய பெண்கள் அப்படிங்கிற தொகுதிக்குள்ள இன்றைய பெண்களை சேர்க்க முடியுமா? அன்றைய பெண்கள்ன்றது எக்ஸ்பயர் ஆயிடுது டேட். அதுல கொண்டு போய் இன்றைய பெண்களுடைய வாழ்க்கையை நான் கேட்க முடியுமா? முடியாது. ஆனா இன்றைய பெண்கிற வாழ்க்கையில ஒரு எம் எஸ் சுப்புலட்சுமி இன்னைக்கு இருக்கிறாங்க, கண் முன்னாடி இருக்காங்கல்ல எம் எஸ் சுப்புலட்சுமி. அன்றைய ஒரு மிகப்பெரிய புரட்சி பெண் அப்படின்னா மேடையில ஒரு இன்றைய புரட்சி பெண்ணை பார்க்க முடியல. அன்னைக்கு இருந்த ஒரு வேலு நாச்சியார் இன்னைக்கு ஒரு கொங்கு நாச்சியார் நம்மளால பார்க்க முடியுது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இன்றைய பெண்களுக்குள் அன்றைய பெண்களை அடக்க முடிகிறது.
இதில் வேப்பம்பூ ரெண்டே ரெண்டு வரமிளகா காஞ்ச மிளகா தாளித்து கொட்டி இதை நெய்யில் வறுத்து இதுலேயே போட்டுடலாம்.
ஆனால் அன்றைய பெண்களுக்குள் இன்றைய பெண்களை கல்வி, வீரம் எல்லாவற்றையும் நம்மால் அடக்க முடிகிறது.
இது தனியாக தயிர், இதுக்கு தனியாக வந்து நம்ம வேப்பம்பூ பச்சடி பண்ணணுங்கிற அவசியம் இல்லை.
அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதோடு அது நிறைவடைந்து விட்டது.
இந்த மாம்பழ பச்சடியிலேயே போட்டுடலாம்.
ஒரு வார்த்தை ஒண்ணு பேரறிஞர் அண்ணா சொல்லுவாருங்க, கட்டப்பட்ட கோபுரம் முடிவடைந்திருக்கிறது, கட்டப்படாத செங்கலோ எவன் உயரம் வேண்டுமானாலும் எழுவதற்கு வாய்ப்பு உள்ளதாக இருக்கிறது.
இது 2 நிமிஷம் கொதிக்கட்டும், அந்த வெல்லமெல்லாம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இது வந்து பலாப்பழ பாயசத்துக்கு வந்து நான் வேக வச்சுட்டு இருக்கேன்.
நீங்கள் கட்டிப்பிடிக்கப்பட்ட கோபுரம் நாங்கள் முடிக்கப்பட்டிருக்கிற செங்கல்.
இதை வந்து நான் அரைச்சிட்டு வந்துடுறேன் மிக்சியில் போட்டு. இது கொதிச்சுட்டு இருக்கட்டும்.
எது ஒரு வாய்ப்பு பேரறிஞர். அது மாதிரி.
இதை பாருங்கள், மாம்பழ பச்சடி ஆயிடுத்து. இதை நம்ம இறக்கி வச்சுட்டு இப்போ வந்து இதுக்கு அரைச்சிட்டு வந்துட்டேன், பலாப்பழ பாயசத்துக்கு அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை வதக்கி விடுவோம், பண்ணுவோம், இதை பண்ணுவோம். இது கொஞ்சம் சூடாகட்டும். வேப்பம்பூ வறுத்து அதிலேயே போட்டுடலாம். இது வந்து நான் இப்போ பாயசத்துக்கு இதில் வதக்கிக்கிறேன். நெய் 2 ஸ்பூன் விட்டு வதக்கிக்கிறேன். நம்ம அதை ஏற்கனவே வேக வச்சுட்டு இருக்கோம்.
அதுக்கு நம்ம வந்து தேங்காய் பால் விட்டு தான் பண்ணுறோம். இது வந்து முதல் பால் எடுத்து வச்சுட்டு இருக்கேன், தேங்காய் பால். இது ரெண்டாவது பாலும் மூணாவது பாலும் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இதை முதல்ல கொஞ்சம் நல்லா வதக்கின்றுவோம். ஏற்கனவே வெந்தது தான், வெந்து அரைச்சி வேக வச்சு அரைச்சுன்னு இருக்கோம். இதில் கொஞ்சம் பால் விட்டுக்கலாம். ரெண்டாவது பால் மூணாவது பால் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் விட்டுக்கலாம். இதோட சேர்ந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். இது கொஞ்சம் 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இதுக்கு டைம் கொடுக்கணும், 5 நிமிஷம் கொதிக்கிறதுக்கு. கொதிக்கட்டும். கொதிச்சாட்டு நம்ம வெல்லத்தை போட்டுட்டு ஏலக்காய் பொடியும் போட்டுட்டு அப்புறம் அதுக்கப்புறம் வந்து நம்ம முதல் பால் எடுத்து சொல்லிட்டு அதை வந்து விட்டோடனே, முதல் பாலை விட்டோடனே நம்ம வந்து கொதிக்க வைக்கக்கூடாது. ரொம்ப ஒரே ஒரு கொதி வந்தால் போதும், ரொம்ப கொதிக்கக்கூடாது. கொதிச்சுன்னா அப்புறம் உங்களுக்கு அது மாதிரி பிரித்து போயிடும்பா இல்லையா, நீத்து போன மாதிரி ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் முதல் பால் ஊற்றியாச்சுன்னா 2 நிமிஷத்தில் இறக்கிடணும் உடனே.
அதுக்கப்புறம் தேங்காய் நெய்யில் வந்து இதோ தேங்காய் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். கீரி பல்லு பல்லாக கீரி வச்சுட்டு இருக்கேன் எடுத்து. அதை நெய்யில் நல்லா வறுத்து முந்திரி திராட்சை வறுத்து போட்டுட்டா ரொம்ப நல்லா இருக்கும் பலாப்பழ பாயசம். பண்ணி பாருங்க. ARK small letters வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க.
ஹலோ நேற்று இன்விடேஷன் கொடுத்துருந்தோம் மேடம். அது விஸ்வநாதன் சௌடாம்பிகா மண்டபத்தில் 17.
இதில் வெல்லம் போடலாம். பாயசத்துக்கு தேவையான வெல்லம் இது வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் நல்ல வெல்லமாக தான் இருக்கும், கல்லெல்லாம் இல்லை. ஆனால் நான் அப்படியே டைரெக்டாக போடுறேன். இல்லை நீங்கள் வடிகட்டி கொஞ்சமாக தண்ணி விட்டு வடிகட்டிட்டு அப்புறம் இதில் விடணும். ஒரு கரண்டி போட்டுக்கிறேன். இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். வெல்லம் கொதிச்சோடனே நம்ம வந்து ஏலக்காய் பொடி போடுறேன். அப்புறமா இதை முந்திரி இது நெய்யில் வறுத்து போடுறேன். தேங்காய் சும்மா ஒரே ஒரு சிட்டியை உப்பு போடுறேன். அப்போ தான் வந்து ஸ்வீட் தூக்கலாக காட்டும். அதனால் இது 2 நிமிஷம் கொதிக்கட்டும். கொஞ்சம் முதல் பாலை ஊற்றிட்டு நம்ம இறக்கி வச்சுட்டு அதை நெய்யில் வறுத்து போடுவோம். இதை பாருங்கள் கொதிச்சுட்டு இருக்கு. இதில் ஏலக்காய் பொடி போடலாம். ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கிறேன். இப்போ இந்த முதல் பால் விட்டுட்டோம்னா நமக்கு அப்புறம் ஒரு சும்மா ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும், கொதிக்க வேண்டாம்.
இது போகிறோம், இறக்கி வச்சிடுறேன். இதில் நெய்யில் வந்து நம்ம நெய் விட்டு தேங்காய் முதல்ல வறுத்துட்டு அப்புறம் முந்திரி திராட்சையும் வறுத்து போட்டுக்கலாம். நான் திராட்சை போடுவேன், உங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் போடுங்க. இதோ பாருங்கள், தேங்காய் வறுத்து போட்டுக்கலாம். நல்லா ப்ரௌனாக இருக்கும், கலர் நல்லா இருக்கும். அப்போ தான் மொறு மொறுன்னு நல்லா இருக்கும். இதை பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருத்து.
நீங்க என்ன கொஞ்சம் டீட்டெயில் தெரியுமா தெரிஞ்ச கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இதில் போட்டுருவோம் பாயசத்தில்.
உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்க பிசினஸ் லைன்ல இருக்கீங்கன்னு சொன்னாங்க, உங்களுக்கு அது பிரயோஜனமா இருக்கும். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சார் பிசினஸ்? போன் ரைட்டிங் உங்களுக்கு சம்பந்தமா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுக்கு பையனை வரணுங்க வந்து அட்டன் பண்ணது ரொம்ப கொஞ்சம் நல்ல ப்ரோக்ராம்ங்க.
முந்திரி போட்டுடலாம்.
நான் கொஞ்சம் அவசியம் கொஞ்சம் நான் 17ஆம் தேதி 10 மணிக்கு நான் திரும்ப எகைன் நான் உங்களுக்கு கூப்பிடுறேன் சார், கூப்பிட்டு சொல்றேன் சார். நான் ஓகே சார், தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சார். ஆ thanks.
நல்லா காஞ்சு போச்சு.
முந்திரி திராட்சை வறுத்து இதில் போட்டுடலாம். இதோ பாருங்கள் பாயசம். இதுலேயே தேங்காய் முந்திரி திராட்சை வறுத்து போட்டுருக்கேன். பலாப்பழ பாயசம். இதான் நெய் விட்டுருக்கேன். ஒரே ரெண்டே ரெண்டு வரமிளகான்னு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுப்போம். இது வேப்பம்பூ ஒரு கைப்பிடி எடுத்துட்டு இருக்கேன். அதில் வறுத்து மாம்பழ பச்சடி தனியாக நீங்கள் பச்சடி பண்ணிட்டு இருக்க வேண்டாம். மாம்பழ பச்சடியிலேயே போட்டோம்னா நமக்கு வந்து இன்றைக்கி வந்து அறுசுவை சாப்பிடணும். புளிப்பு, இனிப்பு, காரம், துவர்ப்பு, உப்பு எல்லாமே சாப்பிடணும் இன்றைக்கி. அதனால் வந்து அதுலேயே நம்ம இதை போட்டுடலாம். நல்லா பொரிச்சுட்டு. இது வந்து கொஞ்சம் 2 வருஷம் ஆயிடுச்சுனால வேப்பம்பூ கலராக இருக்குது, ஒன்றும் பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை. இதில் வந்து துவர்ப்பும் இருக்கும், கசப்பும் இருக்கும். மாம்பழத்தில் புளிப்பும் இருக்குது, நம்ம புளி ஊற்றிருக்கோம், புளிப்பு இருக்குது, இனிப்பும் இருக்குது. அப்புறம் உப்பு போடுறோம். அதனால் அறுசுவை இன்றைக்கி எடுத்துக்கணும்னு ஒரு அந்த காலத்தில் பெரியவாள்லாம் சொல்லியிருக்கா. இதோ இது மாம்பழ பச்சடியில் போட்டுடுறேன். இப்போ போய் வடை கரைச்சி வந்துடலாம்.
நான் முப்பருப்பு வடைக்கு ஊற வச்சுட்டுருக்கேன். 6 வரமிளகா போட்டுருக்கேன். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போட்டுருக்கேன். அதை நம்ம அரைச்சிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லியை கடைசியாக ஒரு சுற்று போட்டு அரைச்சி எடுத்துட்டோம்னா இது பண்ணாது, அதில் வாயில் அகப்படாது. அதனால் அதையும் போட்டு நான் ஒரு ஓட்டு ஓட்டி கொண்டு வந்து வடையை தட்டி காட்டுறேன். இதோ எண்ணெய் வச்சுருக்கேன். வடைக்கு அரைச்சின்னு வந்துட்டேன்.
குடும்பம் எப்படி மதிப்பு?
உப்பு, வரமிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை போட்டு அரைச்சின்னு வந்துட்டேன்.
அவங்களுக்கு நாங்க தன்னம்பிக்கையும் தைரியமும் ஒரு பொழுது உழைப்போம்.
பெருங்காயம் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
நாங்க தலையில வைக்கிற கிளிப்பு கூட இவங்க அந்த காசை எதிர்பார்க்காத நிலைமை அவங்களுக்கு வேணும்னு நான் சொல்றேன்.
பெருங்காயம் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
தனபால் சொல்றாரு, உங்க வீட்டுல ஒரு பிரச்சனைனா நாங்க உதவி செய்ய மாட்டோம். கிழிச்சிங்க. என்ன பேசுறீங்க நீங்க? இப்போ அந்த படத்தை பாருங்க, மருமகள் தான் கூட்டுறாங்க, மாமியார் பக்கத்துல நின்று பார்த்துட்டு சரியா செய்யறாங்க.
சரியா செய்யறாங்கன்னு பாக்குறேன்.
அந்த இடத்துல பாருங்க, மருமகள் தான் சமைக்கிறாங்க. நான் உங்களை பார்த்து சொல்றேன், அடுத்து பேச வருகிறவர் பதில் சொல்லணும். அங்க ஒரு குட்டி பொண்ணு உட்கார்ந்து இருக்குல்ல, அந்த குட்டி பொண்ணு இல்ல, அது நாளைக்கு இதே மாதிரி கூட்டவும் பெருக்கவும் சமைக்கவும் மாத்திரம்தான் அதனுடைய வாழ்க்கையை கழிக்க போகிறது என்றால் இங்கே தகப்பனாக உட்கார்ந்திருப்பவருக்கு மகிழ்ச்சி இருக்குமா? இருக்காது, இருக்காது. ஏன்னா வேலைக்கு போகாம வீட்டுல இருந்து அடிப்படை வேலையை பார்க்க வேண்டும். இவங்க சொல்றது இவங்களுடைய மனைவிகளுக்காக சொல்கிறார்களே தவிர இவர்களுடைய மகன்களுக்காக ஒரு நாளும் அதை சொல்ல மாட்டார்கள். தனப்பா, ஐயோ ஐயோ அப்பா, நானும் பல பேச்சாளர்களை பார்த்துருக்கேன்டா சாமி, இப்படி ஒரு ஆளை இது மட்டும் நான் பார்த்தது. ஒரு வீட்டுல எல்லாமே சரியா இருந்துச்சுன்னா அந்த மருமகள் வேலைக்கு போறேன்னு அர்த்தம். அந்த வீட்டுல எல்லாமே தப்பா இருந்துச்சுன்னா அந்த பொண்ணு வேலைக்கு போறேன்னு அர்த்தம். நீங்க போய் பாத்தீங்களா? இவங்க பேசுறது இருக்கிற அந்த மரியாதை அவளுடைய பிள்ளைகள் தாயை பார்க்கிற போது எங்க அம்மாவுக்கு மரியாதை இருக்கிற உணர்கிற பிள்ளைகள் சந்தோஷமான பிள்ளைகள் என்றால் நடுவர் அவர்களே, எத்தனையோ ஆண்டு கனவு இது.
இதோ எண்ணெய் காஞ்சிருத்து தட்டி போடலாம். முப்பருப்பு வடை, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு
3 பேர் பேச்ச கேட்டு தயவு செஞ்சு கலைச்சிடாதீங்க. இப்படித்தான் அரும்பாடுபட்டு பெண்கள் வேலைக்கு வந்து இன்றைக்கு ஆணோடு பெண் சரிநிகர் சமானமாக வாழுகின்ற இந்த சூழலில் இந்த தலைப்பில் இன்னமும் பேசுவதற்கு ஒருவர் துணிச்சலோடு உட்கார்ந்திருக்கிறாரே, அவர்களுடைய அந்த துணிச்சலை பாராட்டி சன் டிவிக்கு திரும்பவும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி நன்றி பாராட்டி முடிக்கிறேன்.
போட்டோன்னே திருப்ப வேண்டாம், 2 நிமிஷம் கழித்து திருப்பலாம்.
ராஜா வாங்க.
அந்த ஓவர்டிலே அவர் இவ்வளவு டென்ஷனா இருக்காருன்னா, நான் கமெண்ட்ரியில உட்காந்துருக்கிறத தெரிஞ்சா என்ன பேசுவாருன்னு பயமா இருக்கு.
நான் பெயிண்டிங் சூப்பரா இருக்கும். இல்ல இல்ல வேணாம், எனக்கு கல்யாண பொம்மை, ஆனந்திக்கு குழந்தை பொம்மை.
சிங்கப்பெண்ணே நாளை இரவு 9 மணிக்கு உங்கள் சன் டிவியில்.
திறந்தோடனே புப்புன்னு வந்துடுது.
டவுன்லோட் பண்ணுங்க. அதுல 100 ரூபாய் முதல் எவ்வளவு ரூபாய் சேமிக்கலாம். எத்தனை முறை வேணாலும் சேமிக்கலாம். அன்றைய மார்க்கெட் பிரைஸ்ல உங்க பேர்ல தங்கம் படகு வைக்கப்படும்.
டிஜிகோல்டு சேமிப்பு திட்டம் தங்கமயில் ஜுவல்லரி தங்கம் வழங்கும்.
தங்கம் வாங்க, தங்கமயிலுக்கு வாங்க. அழைக்கிறாய் மனம் வரும், சுவையான செய்தி ஒன்று சொல்லும். விதம் விதமாய் தினம் தினம் சக்தி மசாலா.
இல்லங்களில் உள்ளங்களில் சக்தி மசாலா. Nature Power Papaya Soap. இன்னமும் இருக்கலாம். It's out. எனக்கு கிளியரா தெரியும். உங்க கண்ணை முதல்ல செக் பண்ணுங்க. என் கண்ணெல்லாம் சரியா இருக்கு. ஓகே.
எக்ஸ்கியூஸ் மீ, இது என்னோட சீட்.
எவ்வளவு நல்லா இதை ஹைட்ரேட் பண்ண சொல்லிட்டு இருக்கேன். சரியான நேரத்தில் ஐ செக்கப் செய்யலைன்னா வருவீங்க. டாக்டர் ஹாஸ்பிட்டல்ல இன்னைக்கே அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுங்க. என்றும் தரமே நிஜம் பாக்கு.
விரும்பி நினைவு வெற்றிலை பாக்கு, விரும்பி வாங்குவது நிஜாம் பாக்கு.
அனைத்து விசேஷ நடிகளின் சங்கமத்தில் தெய்வீகமான வீடெங்கும் பரவிடும் தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம். உங்கள் தெய்வீக அனுபவம் இன்னும் முழுமையடைய விரைவில் அறிமுகமாகிறது தீபம் அகர்பத்தி.
தாத்தா, உங்க கல்யாண போட்டோ எங்க இருக்கு? அதெல்லாம் அவருக்கு தெரியாது. ஆனா அவரோட சிட்டி யூனியன் பேங்க் முதல் பாஸ்புக் மட்டும் பத்திரமா வச்சிருப்பாரு, ஞாபகமா.
இருக்காதா பின்ன? 50 வருஷமா தானே நீ எனக்கு ஒய்ஃபு. ஆனா அதுக்கு முன்னாடியே எனக்கு என் பிசினஸ்க்கு சிட்டி யூனியன் பேங்க் தானே வாழ்க்கை துணை.
வாடிக்கையாளர்கள்
இதோ பாருங்க,
சாதனை.
முப்பருப்பு வடை ரெடி ஆகிடுது பாருங்கோ.
ஈஸியான பேங்க்.
யூனியன் பேங்கின் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு சமையல் பாருங்கோ, விஷுக்கனி சமையல்.
தமிழ்ல 100 நாள் அதை அப்படியே ரீமேக்
மாம்பழம் வேப்பம்பூ போட்டு பச்சடி,
கன்னடால 3 நாள் மிக பிரமாதமா இங்க
பூசணிக்காயும் பாசிப்பருப்பு போட்டு கூட்டு,
வந்து தூக்கி விட்டவங்க வந்து கவுண்டமணி தான். ஏன்னா அவர் வீட்டுல
பருப்பு ரசம்,
இவர் கொடுக்குற ஒரு முக்கியமான விஷயம் மெசேஜ், மக்களுக்கு மெசேஜ் என்னன்னா, திரு கவுண்டமணி அவர்களும் திரு செந்தில் அவர்களும் எவ்வளவு தூரம் கரெக்டா ஆட்டோ இருந்துச்சுன்னா ஒரு 5 நாள் கால் ஷீட்ல அவ்வளவு எளிதா அவங்க
களத்துக்கு பருப்பு,
படம் படம்
சொல்ல மாட்டாங்க.
வடை, பருப்பு வடை, முப்பருப்பு வடை, சாதம், தயிர். பாருங்கோ, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.